ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் இருக்குங்க.
நல்ல பசுமையான ஏரியா தாங்க இது. வாட்டர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு ஓப்பன் கிணறு ஒன்று, போர்வெல்லும் அவைலபிள் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ வாட்டர் உங்களுக்கு வருதுங்க. 10 ஏக்கர் இருக்குங்க மொத்தம் பொள்ளாச்சியில். ரோடு பார்த்திங்கன்னா நல்ல ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது உங்களுக்கு போயிட்டு வரக்கானது. நல்ல மெயினான ஏரியாங்க. ஃப்ரீ இபி கனெக்ஷன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நல்ல இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தாங்க இது. நீங்கள் சப்போஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.